இஸ்ரேலில் நடைபெறும் கொடூர தாக்குதலையும் இனப்படுகொலையும் கண்டித்து இதனை கண்டுகொள்ளாத சவுதி அரேபியாவை கண்டித்தும் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் சார்பில் கண்டன போராட்டம். இஸ்ரேல் மக்களுக்காக ஏற்படும் அநீதிகளை கண்டித்து அதனை கண்டுகொள்ளாத வேடிக்கை பார்க்கும் சவுதி அரேபியாவின் விமான நிறுவனத்தை கண்டிக்கின்ற வகையில் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் மாநில தலைவர் அ. அகரம் கான் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அக்ரம் கான் அவர்கள் கூறும்போது, பாலஸ்தீன காசா மக்களுக்கு ஏற்படும் அநீதிகளை கண்டித்தும் இஸ்ரேல் தொடர்ந்து கொடூர தாக்குதலையும் இனப்படுகொலையும் கண்டித்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும் கூறினார். மேலும் இருக்க இடம் கொடுத்தவர்களுக்கு செய்கின்ற காரியமா இப்படி கொலை வெறி தாக்குதல் நடத்துவது மிக கண்டனத்துக்குரியதாகும். மேலும் இஸ்லாமிய நாடுகள் ஒன்று திரண்டு இதனை ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இந்த நிலை ஏற்படாது. அதேபோன்று அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் இதற்கு எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை. மனிதாபிமானத்தோடு நடக்க வேண்டும். இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். விரைவில் இஸ்ரேலின் நிலைமை கேள்விக்குறியாகும். அப்போது தெரியும் உலக நாடுகளுக்கு. எனவே இது போன்ற வெறி தாக்குதலை இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும். அப்படி தொடர்ந்து நடைபெறுமானால் இஸ்ரேல் மிக கடுமையான விளைவை சந்திக்கும் என தெரிவித்தார்.
ராஷ்டிரிய உலமா கவுன்சிலின் சார்பாக அரசு சவுதி அரசை கண்டித்து சவுதி ஏர்லைன்ஸ் முற்றுகை போராட்டம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். காசாயில் இனப்படுகொலை, பாலஸ்தீன் மக்களுக்கு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. காசா மக்கள் உணவு இல்லாமல், உடுக்க துணி இல்லாமல் பட்னி பசியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சவுதி கல்ஃப் கண்ட்ரி முஸ்லிம் நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம் நாடுகள் நினைத்தால் ஐந்தே நிமிடத்தில் அந்த போரை நிறுத்த முடியும். ஆனால் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு, சுகத்துக்காக வேடிக்கை பார்த்து கொண்டு, பதவிக்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் சவுதி ஏர்லைன்ஸ் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் என்று ராஷ்டிரிய உலமா கவுன்சிலின் சார்பாக நாங்கள் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உலகமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலை, உலகமே கேட்காத ரவுடி இஸ்ரேல் நாடு. அந்த மனித உரிமை மீறி கொடுமையாக அந்த மக்களுக்கு உணவு இல்லாமல், தண்ணி இல்லாமல், உடை இல்லாமல், ஹாஸ்பிட்டல் மருந்து இல்லாமல் சுட்டு சுட்டு டெய்லி சாவடித்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன சின்ன பசங்க கூட செத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஐநா மன்றமும் மற்ற உலக நாடும் வேடிக்கை பார்த்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கா தவிர யாரும் அதுக்கு முன்னே வந்து ஒரு முடிவு எடுக்க மாட்டார்கள். ஆனால் சவுதி கண்ட்ரி, முஸ்லிம் கண்ட்ரிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்து அந்த மக்களுக்காக நல்ல ஒரு தீர்வு காண வேண்டும். அந்த அதுக்காக தான் சவுதி கல்ஃபு கண்ட்ரியை காரி மூஞ்சில துப்ப வேண்டிய நோக்கத்தோடு தான் இன்றைக்கு சவுதி ஏர்லைன்ஸ் முற்றுகை போராட்டம் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் சார்பாக நடத்தி கொண்டிருக்கோம். சவுதி அரசு காலை உயர வேண்டும் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பா இறைவன் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு அளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாடுகளிலேயே இஸ்லாம்
இந்தியாவிலே வந்து நிறைய மாநிலத்தை வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இஸ்ரேலை கண்டித்து தான் குரல் கொடுத்திருக்காங்க, அமெரிக்காவை கண்டித்து தான் கொடுத்துருக்காங்க. தன் நாடு நான் ஒழுங்கா இருந்தா, நான் ஒற்றுமையா இருந்தால் எதுவுமே சாதிக்க முடியும், புரியுதுங்களா? அதே மாதிரிதான் கல்ஃப் கண்ட்ரி இன்றைக்கு வந்து உலகத்துக்கே போறக்கூடிய கல்ஃப் கண்ட்ரில பெட்ரோல் போகுது. இப்ப இஸ்ரேல் வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் அடிச்சான். இஸ்ரேல் அடிச்சா இஸ்ரேல் இருக்க மக்கள் எல்லாம் என்ன கதறினாங்க. ஒரே நாடுதான் அடிச்சா, நான் சண்டை போட சொல்லல, ஆனால் பெட்ரோலை நிப்பாட்டுவான்னா உலகமே இறங்கி ஒரு முடிக்க கொண்டு வந்தாங்க அந்த போரை, சரிங்களா? அதே மாதிரி கல்ஃப் கண்ட்ரி எல்லாமே இன்னைக்கு வந்து பெட்ரோல் எண்ணெய் வளர்த்த மிகப்பெரிய முக்கியத்துவமா இருக்குது. இவங்க எண்ணெயை நிப்பாட்டினாலே எல்லா நாடும் கண்டிப்பா பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போரை நிப்பாட்டுறது நிறைய வாய்ப்புகளுக்கு போர் கண்டிப்பா நிற்கும். அதனாலதான் நாங்க வந்து இந்த தமிழ்நாட்டுல கிடையாது, உலகம் முழுவதும் போராட்டம் நடந்துதான் இருக்குது. ஆனால் எங்க ஆளுங்க தூங்கி இருக்காங்க, நடிச்சு நிற்கிறாங்க. அவங்கள காரி துப்பதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி நிற்கிறோம். அதுதான் என்னன்றாங்க தெரியல. அது தெரிஞ்சிருந்தா நாங்க எதுக்கு கண்டிக்கிறோம்?
இல்ல பதவி சுக
போராட்ட குணமே கிடையாது. அவங்கள போராட்டம் சொல்ல அந்த மக்களுக்கு மனிதாபிமான உதவி கூட செய்யல, அந்த மக்களுக்கு ஒரு குரல் கூட கொடுக்கல. இன்னைக்கு சவுதி நினைச்சா அமெரிக்காவுக்கு பேசினா அமெரிக்கா ட்ரம்ப் கண்டிப்பா இஸ்ரேலுக்கு பேசுவாரு. அமெரிக்கா பேசினாலும் இஸ்ரேல் ஆஃப் ஆயிடும், இப்போ அந்த போர் நின்றும். அது கூட பேச துப்பு இல்ல. இவங்க சவுதி தன்னோட பதவி ஆசை சுகத்துலதான் இருக்கிறதா நான் பகிரமா குற்றச்சாட்டுறேன்.
ஐநாவே
பேசுறதுக்கு ஆள் இல்லையே. இப்போ உதாரணத்துக்குன்னா இலங்கையில ஈழத்தமிழர் பிரச்சனை நடந்தது. ஈழத்தமிழர்கள் ஐநால போய் நிறைய பேர் வந்து பேசினாங்க. இந்த இஸ்ரேலுக்காக எந்த ஐநால போய் யார் பேசியிருக்காங்க? யாரும் பேசல, புரியுங்களா? அதனால அதை பேசணும், வலியுறுத்தணும்னு சொல்லிட்டா நாங்க ஆர்ப்பாட்டம் முதல் கட்ட ஆர்ப்பாட்டம் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது எங்க ஆல் இந்தியா முடிவு பண்ணி நாங்க டெல்லியில போய் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடிவு பண்ணியிருக்கோம். கூட போக போக இன்ஷால்லா நீங்களே பாப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு என்னைக்கு மோடி பிஜேபி அரசு வந்ததோ அன்னைக்கே வந்து எல்லா சுதந்திரமும் இந்தியால போயிடுச்சு. அப்ப அவங்க இஸ்ரேலுக்கு ஆதரிப்பாங்க, எல்லாருக்கும் அவங்க ஆதரிப்பாங்க, சரிங்களா? ஆனா இந்தியா வந்து எங்களுக்கு உதவி சொல்ல நாங்க நினைக்கவே இல்லை. நாங்க சொல்லக்கூடிய இறைவனை பிரார்த்தனை பண்றோம், எங்க மக்கள் எங்க கண்ட்ரி நீங்க குரல் கொடுங்கடான்னு நாங்க சொல்றோம், தவிர வேற எதுவும் சொல்ல. இந்தியா நாட்டுல வந்து கேட்டீங்கன்னா பல நா மாநிலத்தை வந்து முஸ்லிம்கள் வந்து நிறைய கொல்லப்படுறாங்க, வெட்டப்படுறாங்க, பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது, மதரசாக்கள் இடிக்கப்படுகிறது, தர்காக்கள் இடிக்கப்படுகிறது. இந்த மோடி அரசு வந்ததுல இருந்து முஸ்லிம்கள் சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பே கிடையாது. அரசு துறையில கூட ஆர் எஸ் எஸ் தடையா புகுந்து கொண்டு மிக எங்களை மாதிரி ஆளுங்க மிரட்டல் விட்டு தான் இருக்காங்க, தவிர வேற எதுவுமே செய்யல. அதனால வந்து தெரிஞ்ச விஷயம் தான். கண்டிப்பா நாங்க நினைக்கிறது இந்த ஆர்ப்பாட்டம் சவுதியை கண்டித்து கல்ஃப் கண்ட்ரி கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நாங்க நடத்துறோம். இந்திய அரசு வந்து மனிதாபிமான ரூபத்துல அந்த மக்களுக்கு மனித உரிமை மீறல் நடக்குது, ஒரு மனசாட்சியோட அந்த மக்களுக்கு நீ உதவி செய், போற நிறுத்தி உணவுக்கு வழிவகுத்து கொடு, பேச்சுவார்த்தை நடத்தினா மிகப்பெரிய வெற்றி தான். ராஷ்டிரிய உலமா கவுன்சில் மாநில தலைவரா இருக்கிற தமிழ்நாட்டுக்கு.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர் அ. யூனுஸ்கான், மாநில பொருளாளர் எஸ். சையத் கவுஸ், ஆ. ரஹ்மான் கான், எம். பி. நாசர், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ். முகமது ஹக்கீல், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் எஃப். சேட்டுபா, ஆ. அசார் கான், ரஹீம் கான் மற்றும் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சி. தமிம் பாஷா, நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.